அந்த நாள் அதிபயங்கரமான நாள் என்றாங்க ரசூல் சல்லா அலி செல்லம் அவர்கள் எவ்வளவு அதிபயங்கரம் என்றா எல்லாரும் எப்படி பிறந்தோமோ அப்படி பூமியில இருந்து முளைப்போமா எந்த ஆடையும் இல்லாம காலில் செருப்பும் இல்லாம இப்படியே முளைப்போமா எல்லாரும் ஓடுவோமா அல்லாவுடைய சன்னிதானம் பக்கம் யானப் சி யானப் சி யானப் சி என் ஆன்மாவை என் ஆன்மாவை ஓடுவோமா ஆயிஷா நாய் நிறுத்தி கேட்டாங்க யார சுல்லா ஒத்தருக்கு ஒத்தர் அப்படி வெக்கம் இல்லாமல் ஓட ஓடுற நேரம் வெக்கம் வருமே யார சொல்லா நிர்வாணமா நிற்பாங்களே ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் பார்த்து கொள்வாங்களே யார் சொல்லல்லா பெருமான கேட்டாங்க ஆயிஷா அது எந்த நேரம்னு நினைக்கிறீங்க ஆயிஷா யாருக்கும் எதுவுமே தெரியாது ஆயிஷா அது பயங்கரமான நேரம் தன்னுடைய ஆன்மாண்டு துடிக்கிற நேரம் தன்னுடைய ஆன்மாக்கு என்ன போகுதுன்னு நினைக்கிற நேரம் சாதாரண ஒரு பொலிசுக்கு முன்னாடி நின்று கேள்வி கேட்கப்படுகிற நேரம் உளவுத்துறை அதிகாரி நாலு கேள்வி கேட்கிற நேரம் அந்த மாதிரி நேரத்தில் கோர்ட்ல நிப்பாட்டி கேட்கிற நேரம் துடியா துடிச்சு போற மனிதன் அல்லாவுடைய சன்னிதானம் என்பது அப்படிப்பட்ட நேரம் இல்லை இந்த மாதிரி விசாரணை மைதானம் இல்லை அத்தி பயங்கரமான நேரம் ஆயிஷா எல்லோரும் எல்லோரையும் மயந்துருவார்கள் எந்த அளவுக்கு இந்த உலகத்தில் ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைக்கு வச்சிருக்கிற அன்பு எப்படிப்பட்ட அன்பு அதை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை இல்லை ரத்த வெள்ளத்துல வந்து உழுவுற புள்ள பத்து மாசமா சுமந்த ஒரு தாய் ரத்த வெள்ளத்துல குழந்தை உழுந்ததுக்கு பிறகு தொப்புள் கொடி அறுத்ததுக்கு பிறகு வேதனையோடு நிக்கிற ஒரு தாய்க்கு இதுதான் என்று காட்டின உடனே அந்த வேதனையை மறந்து ஒரு சிரிப்பு சிரிப்பாவே என் புள்ளைய பார்க்கணும் முத்தம் கொடுக்கணும் ஏங்கி தவிப்பாவே அப்படிப்பட்ட ஒரு தாய் அவ்வளவு நேசம் வச்ச ஒரு தாய் குழந்தை உழுந்துட்டா தான் உளுந்தா நல்லமே என் குழந்தை உழுந்திருக்க கூட கூடாதான் ஒரு உலகத்தில் ஒரு ஜீவன் நினைப்பதாக இருந்தால் அது தாயாக இருக்கும் மகனுக்கு கஷ்டம் மகளுக்கு கஷ்டம் என்பதற்காக வேண்டி தான் சேகரித்த எந்த சொத்தாக இருந்தாலும் ஒரு நிமிடம் கூட கணக்கு பார்க்காமல் உலகத்தில் அள்ளி கொடுப்பதாக இருந்தால் அது தாயும் தகப்பனாக இருப்பாங்க அப்படிப்பட்ட ஒரு உறவு அந்த உறவை இழந்தவர்கள் இந்த உலகத்தில் அப்படிப்பட்ட உறவை அல்லாவும் அல்லாவுடைய தூதருக்கு பிறகு பார்க்கவே மாட்டாங்க பெருமாள் ஒரு தூதர் ஒருவர் வந்து கேட்கிறார் யாரும் சொல்லலாம் மக்களிடம் நான் அதிகமாக நேசம் பாராட்டு கூடியவர்கள் யார் யார சொல்லலாம் உம்முக்க உங்க உம்மா அவர் பார்த்துட்டு அப்புறம் யார் யார சொல்லலாம் சும்மா யார சொல்லலாம் அப்புறம் யாரு உம்முக்க உங்க உம்மா சும்மா யார சொல்லலாம் அப்புறம் சொல்லுங்களே ஒரு ஆள உம்முக்கம்மா உங்க உம்மா இவருக்கு இன்னும் ஆன்சர் வரல போல அப்புறம் சும்மா யார சொல்லலாம் அபுக்க உங்க வாப்பாண்டாங்கிற சொல்ல நாலாவதாக கேக்குற நேரம் தான் உங்க வாப்பாண்டாங்க அல்லாவுடைய நல்லடியார்களே அப்படிப்பட்ட உமா இந்த உலகத்தில் ராத்திரி ராத்திரி இருந்து தன் மகளுக்கும் மகளுக்கும் தெரியாம அல்லாவிடம் மன்றாடி எங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையை வளமாக்கிறியா அல்லா அவங்க பாவங்களை மன்னிச்சிரியா இல்ல அவங்களுக்கு நல்ல வாழ்க்கையை தாயாலாண்டு மறைந்து மறைந்து கேட்கிற தாய் தகப்பன்கள் இப்படி எல்லாம் குழந்தைகளுக்கு நலவு செய்வதற்காக வேண்டி காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் உழைச்சி பிள்ளைகளுக்காக வேண்டி கொடுக்கறதுக்காக வேண்டி உழைக்கக்கூடிய வாப்பா உமாமார்கள் மருமையுடைய சன்னிதானத்தில் எப்படி நடப்பாங்களாம் தெரியுமா இந்த உலகத்துல தண்ட பிள்ளைக்காக வேண்டி வாரிசுகளாக எல்லாத்தையும் சொத்துகளாக அனந்தர சொத்துகளை விட்டு போகக்கூடியவர்கள் சந்தோஷமாக கொடுக்கக்கூடியவர்கள் உலகத்துல இன்னொரு மனிதனுக்கு ஒரு லட்சம் கொடுக்கற நிறைய கணக்கு பாக்குறவங்க லட்சோ பல லட்சமாக பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய தாய் தகப்பன் அந்த சபையில் எப்படி நடப்பாங்களாம் யௌம யஃஃபிருல் மர்உ மின் அஹி வஉம்மிஹி வஅபி வஸாஹிபத்திஹி வபனி ஹுவல் அலாவுதீ உம்மா புள்ளே கண்ட உடனே வரண்ட ஓடுவாங்களாம் வாப்பா மகனை கண்டு ஓடுவாங்களாம் சகோதரன் சகோதரன் எல்லாம் ஓடுவாங்களாம் ஏன் ஓடுறாங்க தெரியுமா உம்மா புள்ளே கண்ட உடனே ஓடிடுவாங்களாம் என் மகன் ஏதாவது நன்மை என்கிட்ட கேட்டான் என்ன கொடுக்கிறது இன்னைக்கு என்ன கொடுக்கிறது என்ன காட்டி கொடுத்தா நான் இது செய்யல அப்படி என்று சொல்லி கொடுத்தால்

பெருமானருக்கு பொய் சொல்ல தெரியாது என்று நீங்கள் நம்பினால் பெருமானர் சொல்வதெல்லாம் உண்மை என்று நீங்கள் நம்பினால் இந்த நாள் நேரம் அந்த சபையில் நானும் நீங்களும் இருப்போமாம் அது பயங்கரமாக இருக்குமாம் அந்த சபை அல்லாஹ் ஆலமீன் அப்பதான் கோபத்தோடு இருப்பானாம் இப்ப அல்லாஹ் கோபமான்னு கேட்டீங்கன்னா இல்லையாம் இல்லையாம் அது அல்லாஹ் அரிசியலை எழுதி வைத்திருக்கிறான் என்னுடைய இறக்கம் கோபத்தை மிந்திவிட்டது என்று எழுதி வைத்திருக்கிறான் அதனால் அல்லாஹுக்கு யாராவது ஏசினால் நமக்கு கோபம் வரும் அல்லாஹ் அதை பொறுத்துக் கொள்கிறான் அந்த உரிமையெல்லாம் கொடுத்து வச்சிருக்கான் ஃகமன் ஷா அஃபல்லுமீன் ஃகமன் ஷா ஃபலயக்ஃபூர் விரும்பினால் நம்புங்கள் விரும்பினால் மறுத்து விடுங்கள் என்ற அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு இந்த நேரத்தில் அப்படியே எல்லாம் தந்து ஆனால் மறுமையிலே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் அல்லாஹ் anteக்கு கோபமாக நிற்பான் அயனல் ஜபார் எங்கடா பெருமை அடிச்சவன் எல்லாம் வா நல்லா கூப்பிடுவான் எங்க பெரிய அரசர்கள் எல்லாம் வா நல்லா கூப்பிடுவான் அந்த சன்னிதானத்திலே யாரும் பேச மாட்டார்கள் ஒரு ஊசு கீழே விழுந்தால் சப்தம் கேட்கற அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு கூட்டம் மக்கள் நிக்கிற நேரம் யாரும் பேச மாட்டேன் இல்ல அமன் அசின் அலகு ரஹ்மான் ரஹ்மான் யாருக்கு அனுமதி கொடுக்கிறானோ அவர்களை தவிர எல்லோரும் மௌனியாக நிற்பார்கள் அந்த நாள் அப்படிப்பட்ட நாள் அந்த நாள் சம்பவிக்க முன்னாடி நபிமார்கள் அழுது சொன்னார்கள் நபிமார்கள் அழகாக சொன்னார்கள் மக்களே அந்த நாளில்